ஓசூர் அடுத்த கெலமங்கலம் அருகே கள்ளக்காதல் விவகாரத்தில் கார் ஓட்டுநர் வெட்டி படுகொலை. கொலையாளி போலீசில் சரண். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அடுத்த கெலமங்கலம் அருகே கள்ளக்காதல் விவகாரத்தில் கார் ஓட்டுநரை வெட்டி படுகொலை செய்த நபர் போலீசில் சரணடைந்தார். கிரிசெட்டிப்பள்ளி கிராமத்தை சேர்ந்தவர் கார் ஓட்டுநரான முருகேசன், 28 வயதான இவர் அதே கிராமத்தை சேர்ந்த நரசிம்மன், 32 வயதானவர் மனைவி பாரதி என்பவரிடம் முருகேசன் கள்ளக்காதல் தொடர்பில் இருந்ததாக கூறப்படுகிறது. பல முறை இது தொடர்பாக எச்சரித்தும் கேட்காததால் ஆத்திரமடைந்த நரசிம்மன் கிரிசெட்டிப்பள்ளி கிராமத்தில் முனிநஞ்சப்பா என்பவரது விளைநிலத்திற்கு அருகே முருகேசனை அரிவாளால் சராமாரியாக வெட்டி படுகொலை செய்தார் என்பதும் தெரிய வருகிறது. தகவல் அறிந்து உயிரிழந்த முருகேசனின் உடலை மீட்டு போலீசார் உடற்கூறு ஆய்விற்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். படுகொலை செய்த நரசிம்மன் கெலமங்கலம் போலீசில் சரணடைந்தார். இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்து போலீசார் விசாரணை நடத்தி வருகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது.